டேய், உனக்கு ஒண்ணு தெரியுமா? முகினுக்கு வயிறு பெருசாயிடுச்சுல, அதனால கூச்சப்பட்டுட்டு வெளியிலயே வர மாட்றான்டா, வீட்டுக்குள்ளேயே இருக்கான். நாங்க எவ்வளவு கூட்டு கூட்டு பாக்குறோம், ஆனா வரவே மாட்றான்டா.
ஆமா ஓவியா, என்கிட்டயே சொன்னான், வயிறு பெருசா இருக்கிறனால வெளியில வந்தா எல்லாரும் எதனா சொல்லுவாங்க, தொப்ப வயிறு தொப்ப வயிறு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அவன் பயந்துக்கிட்டு வெளியிலே வர மாட்டேங்கிறான்ப்பா.
ஓஹோ, நீங்க ரெண்டு பேரும் இங்க தான் இருக்கீங்களா? நான் போய் முகினை கூப்பிட்டேன், அவன் வரேன்னு சொல்லியிருக்கான். ஃபர்ஸ்ட் வர மாட்டேன்னு சொன்னான், அதுக்கப்புறம் கெஞ்சி கூத்தாடி வர சொல்லியிருக்கான், வரேன்னு சொல்லிட்டான்.
ஆ ஆ தெருவில் யாரும் இல்லைல்ல, இந்த ஏரியால யாரும் இல்லைல்ல? ஆ நம்ம பசங்க மட்டும் தான் இருக்காங்க, வேற யாரும் இல்லை. நல்ல வேலை. ஆ என் வயிறு இவ்வளோ பெருசாக ஆகுனதுலேருந்து எனக்கு வெளியில வர்றதுக்கே ஒரு மாதிரியா கூச்சமாக இருக்கு. இதுக்கு தான் தெருவில் கிடைக்கிற சாக்லேட் எல்லாம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நிறைய சாப்பிட்டா உங்களுக்கும் வயிறு இந்த மாதிரி பெருசாகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? எனக்கு ஒரு மாதிரியா இருக்குப்பா. எனக்கு இந்த மாதிரி வயிறு பெருசாக இருக்கிறதுனால நான் வெளியில ஸ்கூலுக்கெல்லாம் வரமாட்டேன். ஏய் யாராவது ஹெல்ப் பண்ணி எனக்கு இந்த வயிறை சின்னதாக்கி தாங்கப்பா.
டேய், ஹல்க் அங்கிள் வராங்க, இரு, அவங்ககிட்ட ஏதாவது ஐடியா கேட்கலாம்.
என்ன பசங்களா எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? அடடா, இன்னும் முகினுக்கு சரியாகல போலயே. முகின், உனக்கு இன்னும் சரியாகலையா? இத காரணம் காமிச்சு நீ ஸ்கூலுக்கு போகாம இருப்பியே, இன்னும் உன் வயிறு சரியாகலையாப்பா?
ஐயோ அதை ஏன் கேட்குறீங்க ஹல்க் அங்கிள்? என் வயிறு இன்னும் சரியாகவே ஆகலை, நான் ஸ்கூலுக்கே போகாம இருக்கிறேன். ஹல்க் அங்கிள் ஹல்க் அங்கிள் எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணுங்களேன். இது சரியாகிறதுக்கு எதனா டிப்ஸ் சொல்லுங்களேன், நான் சூப்பராக உடனே ஆகுறேன்.
அடே முகினே, இதை நீ முன்னாடியே கேட்டிருக்கலாம். இது சிம்பிள். இந்த மாதிரி கட்டி எதுக்கு தெரியுமா வரும்? ரொம்ப வெயில் அடிச்சா சூடு தாங்காம தான் வரும். அதுக்கு நீ ஒரு பெரிய குளத்துல போய் குளிக்கலாம். இல்லைன்னா ஸ்விம்மிங் பூல்ல நிறைய தண்ணி வச்சு முங்கி முங்கி குளிச்சியாக்கும் அந்த கட்டி கரைஞ்சி உன் வயிறு சரியாயிடும்டா.
என்னது ஹல்க் அங்கிள் உண்மையிலே சரியாயிடுமா? ஆ ஹல்க் அங்கிள் அப்பனா நீங்களும் வாங்களேன், நம்ம ரெண்டு பேரும் போகலாம், நம்ம எல்லாரும் போகலாம், என்னுடைய வயித்தை சரி பண்ணிடலாம். வாங்க வாங்க சீக்கிரமா வாங்க, எங்க வீட்டுக்கு பின்னாடி வாங்க.
பசங்களா எல்லாரும் வாங்க, முகின் வீட்டுக்கு போலாம், சீக்கிரம் வாங்க.
ஹே, ஐ ஜாலி, நம்மளும் சேர்ந்து குளிச்சிடலாம்.
ஹல்க் அங்கிள் நாங்க வந்துட்டோம். அடுத்து குளிக்கிறது மட்டும்தான் பேலன்ஸ், குளிச்சுட்டா இது சரியாயிரும்ல.
டேய், அது சரியாகுதா இல்லையா? இது பார்க்கும்போது எனக்கு குளிக்கணும்னு ஆசையா இருக்குது. நானும் குளிக்க போறேன், நீ சீக்கிரமா குளி.
ஓவியா சொல்றதை கேப்பியா? நான் என் வயிறை சரி பண்ணலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ குளிக்கிறதுலயே இருக்கிற. நீ ஃபர்ஸ்ட் குளிக்கிறத நிப்பாட்டு, நான் வயிறை சரி பண்ணணும்.
<laughs> முகின் கவலைப்படாதப்பா, சரியாயிடும். எனக்கு இந்த பாத்தை பார்த்தோன்னே நானும் குளிக்கணும் போல தோணுது. நீ ஃபர்ஸ்ட் குளி, அதுக்கப்புறம் ஓவியா, அதுக்கப்புறம் நான், எல்லாரும் குளிக்கலாம். <laughs>
ஆகா அப்பனா கடைசி வரைக்கும் என்னுடைய வயித்தை சரி பண்ண பார்க்க மாட்டீங்க. என் வயிறு இவ்வளவு பெருசா வீங்கி இருக்குதே, அதை சரி பண்ணுவீங்கன்னு பார்த்தா மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் குளிக்க போறேன்னு சொல்றீங்களா? ஃபர்ஸ்ட் நான் குளிச்சு என்னோட வயிறை சரி பண்ணி பார்க்கறேன். சரியாயிட்டாதான் உங்க எல்லாருக்கும் குளிக்க விடுவேன். எனக்கு மட்டும் இந்த வயிறு திரும்ப சரியாகல யாரையுமே குளிக்க விட மாட்டேன். சீக்கிரமா குளவை திறந்து விடுங்க, தண்ணி வரட்டும் தண்ணி வரட்டும். அப்படிதான் அப்படிதான், ஃபுல்லா திறந்து விடுங்க, ஃபுல்லா திறந்து விடுங்க. ஹே ஹே ஜாலி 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 ஜாலி.
ஐயோ டப்பு ரொம்ப போகுது. அதுக்கப்புறம் சோப்பு நுரைய போட வேண்டியதுதான். அடேடா, சோப்பு நுரைய போட்டோன்னே எப்படி பொங்கி வருது. ஓவியா பாத்தியா? இது எனக்கு ஜிலு ஜில்லுன்னு இருக்குது. வெளியில மழை பெய்யுற மாதிரி இருக்குதா, அதனால ஜில் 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 ஜில்லுன்னு இருக்குதே. ஆ செம ஜாலி செம ஜாலி. ஆஹா, இந்த மாதிரி குளிச்சு எவ்வளோ நாளாச்சு. நான் எப்பவுமே பக்கெட்ல தண்ணி அள்ளி ஊற்றி ஊற்றி குளிச்சு தான் பழக்கம். இந்த மாதிரி குளிச்சு பழக்கமே இல்லை. செம்மையா இருக்குது. உள்ளிச்செல்லாம் வாய்க்குள்ள நுர போகுது. உள்ளிச்செல்லாம் அடிச்சுன்னா வாய்க்குள்ள நுர போகுது.
டேய், உன்னை பார்க்கும்போது எனக்கும் குளிக்கணும்னு ஆசையா இருக்குடா. கொஞ்சம் நகருடா, நானும் வந்து குளிக்கிறேன். எனக்கு இந்த நுரையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆர்வமா இருக்கு. என்னால சும்மா நிக்கவே முடியல. நானும் வந்து குளிக்க போறேன். நவுந்து போ, நவுந்து போ. ஏய், செம ஜாலியா இருக்கு, ஜில்லுன்னு இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஏ ஓவியா, தள்ளி போ தள்ளி போ, என் மேல இடிக்கிற பாரு. தள்ளி போ தள்ளி போ
ஏய், இருக்கிறது கொஞ்சம் இடம் தான்.
தள்ளி போ. நீ ஃபர்ஸ்ட். நான் தானே குளிக்கிறேன்னு சொன்னேன், நான் தான் எனக்கு நுரெல்லாம் போட்டேன். நீ வந்து உளுந்துட்ட உள்ள போ. அப்படிக்கா நான் என்னோட வயிறு சரியாகிறதுக்கு தான் குளிக்கவே வந்தேன். நீ என்ன நீ நீ ஜாலியா இருக்கலாம்னு குளிக்க வந்துக்கிற. நீ போ ஓரமா நீ.
ஐயோ பசங்களா, நீங்க ரெண்டு பேரும் போடுற சண்டை எனக்கு வெறுப்பா இருக்கு. சீக்கிரமா நீங்க குளிச்சுட்டு வாங்க, எனக்கும் குளிக்கணும்னு ஆசையா இருக்கு. அந்த குழவை திறந்து விட்டுட்டு தலையில உள்ள உடனே சீக்கிரம் வாங்கப்பா பசங்களா, சீக்கிரம் குளிங்க.
ஹல்க் அங்கிள், நாங்களே இப்பதான் குளிக்க ஆரம்பிச்சிருக்கோம். நாங்க குளிச்சிட்டு வரதுக்கு லேட் ஆகும். நீங்க போய் தூங்கி எழுந்து சாப்பிட்டுட்டு வாங்க அங்கிள். நீங்க போங்க, நாங்க பொறுமையா தான் குளிப்போமே.
ஆமா ஹல்க் அங்கிள், ஹல்க் அங்கிள், நான் ஜம்ப் அடிக்கிறேன் பாருங்க. ஹே ஹே, வாய் ஃபுல்லா நுர வாங்குது. ஹல்க் அங்கிள், நான் எப்படி ஜம்ப் அடிச்சேன் பாக்குறீங்களா? இப்போ எப்படி இருக்குது? குழாவை திறந்து விடுறேன் பாருங்க. ஹே ஹே, செம ஜாலியா இருக்கு. ஓவியா, உனக்கு எப்படி இருக்கு? ஜாலியா இருக்குதா? தண்ணி ஜில் ஜில்லுன்னு இருக்குல்ல.
ஆமா ஆமா, எனக்கு தண்ணி ஜில்லுன்னு இருக்கு, நுரையெல்லாம் இருக்குவே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏ ஏ பசங்களா, ஏ ஏ பசங்களா பசங்களா, நான் நான் சாப்பிட்டுட்டேன்ப்பா. நான் அப்படியே தூங்கி எந்திரிச்சிட்டேன். எனக்கு குளிக்கணும்னு ஆசையா இருக்குப்பா. இந்த மாதிரி நுரையிலலாம் நான் குளிச்சதே இல்லை தெரியுமா? குளத்துல தான் குளிச்சுக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி ஊத்துறது மாதிரிலாம் நான் குளிச்சதே இல்லை. ப்ளீஸ்ப்பா, நீங்க சீக்கிரம் குளிச்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானும் ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் குளிச்சிருவேன். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் ஒன்னா ஃப்ரெஷ்ஷா வெளியில போகலாம், சரியா?
ஹல்க் அங்கிள், நாங்க குளிச்சிட்டு வரதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகும் அங்கிள். நீங்க போயிட்டு அப்புறமா வாங்க. அது இல்லாம இந்த இடம் வந்து உங்களுக்கு பத்தவே பத்தாது அங்கிள். நாங்க பொறுமையா தான் குளிச்சிட்டு வரோம். டேய் முகினே, உனக்கு கட்டி சரியாயிடுச்சான்னு பாருடா சீக்கிரம். அப்புறமா நம்ம ஜாலியா இன்னும் கொஞ்ச நேரம் குளிக்கலாம். ஏய் பாரு, நுரையெல்லாம் எடுத்துட்டு பாருடா, சீக்கிரம் பாரு.
ஏ தள்ளி விடாத. ஏ என்ன தள்ளி விடாத, என்ன தள்ளி விடாத.
ஏய், தண்ணியில மேல பட்டோனே எனக்கு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏ ஓவியா, உனக்கு குளிர்ல, நீ பண்ண தண்ணிக்குள்ள தலையை விட்டுருக்க. அம்மா அடிக்க போறாங்க, தலை தோட்டவே முடியாது.
அதெல்லாம் நான் காய வச்சுப்பேன். உனக்கு கட்டி சரியாயிடுச்சான்னு பாரு சீக்கிரமா.
இல்லப்பா, எனக்கு கட்டி சரியான மாதிரியே தெரியல. இன்னும் கொஞ்சம் நல்லா முங்கணுமா? எனக்கு இன்னும் சரியாகலன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, என் கட்டி அப்படியே தான் இருக்குது, இன்னும் சரியே ஆகலப்பா. ஒரு நாள் நல்லா முங்கி முங்கி எந்திரிச்சா ஆகுமா? இல்லைன்னா அப்படியே முங்கிக்கிட்டே இருந்தா சரியாயிடுமா? எதனா ஐடியா கொடுங்கப்பா. ஹல்க் அங்கிள், நீங்க தான் சொன்னீங்க இந்த மாதிரி குளத்துல முங்கி முங்கி குளிச்சா வயிற்றுல உள்ள கட்டி சரியாயிடும்னு சொன்னீங்கல்ல. இங்க பாருங்க, சரியே ஆகல, அது அப்படியே தான் இருக்குது. இங்க பாருங்களேன்.
ஏய் முகினு, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. நீ கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா தண்ணிக்குள்ள மூழ்கி இருந்தேன்னு வச்சுக்க, அப்படியே மெல்ல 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 கரைஞ்சிரும். நீ பேசாம அமைதியா இருந்தியாக்கும் அப்படியே மெது மெதுவா மெது மெதுவா கரைஞ்சிரும்.
हल्का हाथ।
அது கரைஞ்சதுக்கு அப்புறம் நீனும் ஓவியாவும் வெளியில வந்துருங்க. அதுக்கப்புறம் நான் குளிக்கிறேன் சரியா? அப்படியே அமைதியா இரு, கரைஞ்சிரும், பயப்படாத, ஒன்னும் ஆகாது.
நான் ரொம்ப நேரம் அமைதியா இருந்துட்டேன். நான் ரொம்ப நேரம் அமைதியா இருந்தேன். எனக்கு கரைஞ்சிருச்சா? கரைஞ்சிருச்சா? ஆஹா, என்னோட கட்டி கரைஞ்சிருச்சு. ஐயா, ஜாலி ஜாலி. அல்கங்கள் ரொம்ப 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 thanks அல்கங்கள். நீங்க மட்டும் சொல்லலைன்னா என்னோட கட்டி கரைஞ்சே இருக்காது. என் வயித்துல உள்ள கட்டி எல்லாமே கரைஞ்சிருச்சு. நான் இனிமே இந்த பாத்தை விட்டு வெளியே வர போறதே இல்லை. இங்கே உ- உளுந்து உளுந்து குளிக்க போறேன். Jolly jolly. அப்படிதான் ஃபுல்லா எல்லா தண்ணியும் திறங்க, எல்லா தண்ணியும் திறங்க. இன்னைக்கு ஃபுல்லா இதுல என்ஜாய் பண்றோம். என் கட்டி சரியாயிருச்சு.
அட பாவி, நான் தாண்டா உன்னைய குளிக்கிறதுக்கு சொன்னேன், கடைசியில என்னையவே குளிக்க விட மாட்டியா? ப்ளீஸ்டா, எனக்கு ஒரு ரவுண்டு தாடா.
அல்கங்கள், எனக்கு குளிக்கவே பிடிக்காது. எனக்கு கட்டி கரைஞ்சிருச்சுல, நான் வரேன், நீங்க குளிக்க.